வந்தது கிடா அது மூ போறாங்க

여러분들 음. 이거는 제가 딱 이거는 딱 파디 사모는 이거는 어. 가도는데 아무고 진짜 존나. அர்ண வந்து அவர் கண்டுபிடிக்க முடியாத இடத்து அவர் வந்து சொல்லிடுறார் வந்து பூவமாக அடிக்கலாத வாயிலை வந்து அவர் கணிசமாக அடிப்படையில் சொன்னது தெரியும் முழு போச மேல வந்து ഗീത ആണ് ഗവീത വന്ന് വീട്ടിൽ പോലും ആവരെയും ഇതേ ഒരു കെമ്പാ അന്നാലത്തിലേ ഇപ്പം ആകും ഇതൊക്കെ പണിയാ വെള്ളം ചെല്ലി വന്നിട്ട്

நன்றைய வந்து நீங்கள் அந்த நிர்வாகத்தில் இருக்கபடியா நீங்கள் வந்து புதுசு போய் வந்து ஒரு முறைப்பாடு செய்யணும் செய்ய போய் ஏன்னா உங்களுக்கும் வந்து அந்த அறிவு இருக்கு நீங்கள் அதை செய்யலாம் தங்குரப்பாட்டில் வந்து நீங்கள் இது டிமதிக்கு இவரும் செய்தால் அது முறைப்பாட்டாளர்கள் இவரும் வரும் இந்த வந்து ஒரு முறைப்பாட்டாளர் இயந்திரத்தோடு சேர்ந்து செயற்பட்டால் வழக்கை இல்லாமல் பண்ணிக்கிட்டுருக்கோம் நம்பகமான விலகுவதாக்கள் வர வேண்டும் எனக்கு கிடைச்ச ஒரு தகவலின்படி ஆரம்பத்தில் இந்த தூதாக்குடி திச்சங்கள் விஷயத்தை தோண்டினாக்கள் பிரியப்படுத்த

கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வீடு அத்தி வேறு வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கெண்டினா பொழுது வந்து இங்கே கூடுகள் வந்து கண்டறியம் அந்த வகையில் வந்து அதை பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் முடிவபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை நடத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம் அந்த வகையில் வந்து இந்த சிறைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு திருவாகர்கள் வந்து அவர் அவர் நிர்வாக இருக்கிற இடத்துல வந்து இந்த இரும்பு கூடல் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தமிழக போகின்ற சூழலில் வந்து நாங்கள் அவருக்கு போலீஸிடம் இந்த முரணப்பாடுகளை வந்து உடனடியாக செய்யச் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம் இன்றைக்கு இந்த செம்மணி பிரதேசம் வந்து எல்லோருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம் அந்த வகையில் வந்து திரு கிரிஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் அவருடைய அவர் குற்றவாளியாக வந்து நீதிமன்றம் அறிமுகப்படுத்த செய்த ஒரு பேச்சிலே இந்த விடயங்கள் இந்த இந்த செம்மணி பி வந்து அம்பலப்படுத்தப்பட்டது அந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட பத்து ஸ்தானங்கள் அவர் அறிமுகப்படுத்தியும் ரெண்டு ரெண்டு இடங்களில் மட்டும்தான் எலும்பு கூடுகள் தேடப்பட்டன இடங்களில் இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலே தான் அதே சுற்றுலா பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த சுடலிலே இந்த எலும் எலும்புக்கூடுகள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின் படி வந்து இந்த சுடலே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து உத்தியோகபூர்வமாக இறந்தவர்கள் தாக்கப்பட்டு இருக்கிறதாக இருந்தால் அது இந்த இந்த மானமேடைக்கு அங்கால் பிரதேசத்தில் தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கிறது அதே போன்று வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட ரென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சிலையிலே எவரும் இல்லை அவை இந்த எலும்பு கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம் என்றால் செம்மனின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழலில் அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் முடிவடையாத நிலையில் தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றுவிடுகின்றது ஆகவே வெங்கிலபுரத்துறையில் வந்து எங்களுடைய உறுப்பினர் இன்றைக்கு பொலிஸாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அவருக்கு கிடைத்த தகவலின் படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையில் செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அவர் அந்த முறைப்பாட செய்வர் மேலதிகமாக அவர் நிர்வாக உறுப்பினர் என்ற வகையில் மற்ற ஏனைய தரப்புகள் பிரதேச சபை மற்றது அந்த வேலையை செய்த தரப்புகளும் வந்து இந்த புறப்பாடுகளை செய்வதற்கு அந்தந்த திறப்புகளுக்கு வந்து அவர் அந்த வேண்டுகோளை விடுப்பார் என்ற கருத்தை நாங்கள் இந்த இடத்துல பேசுகிறேன் அழுத்தம் கூடு கூட அரசாங்கத்துக்கு இந்த ஆராய்ச்சிகள் செய்யச் சொல்லி நிச்சயமாக வந்து அந்த அடிப்படையில் தான் உண்மையிலே நாங்கள் இவரைக்கும் மிகப்பூர்வமாக வந்து புறப்பாடுகள் நடக்காமல் இருக்கிறத வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது அதே நடக்க நடக்கணும் அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து அங்கே அங்கட உறுப்பினர் இந்த இந்த நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து அதை இன்றைக்கே செய்வதற்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கிறோம் மேலதிகமாக வந்து இந்த விடயம் வந்து பாராளுமன்றத்திலையும் வந்து आगे को उन्होंने மக்களுக்கு சொந்தமான அரியாலை சிட்டுப்பாத்தி இந்து மயானம் இந்த இந்து மயானமானது புதிய தகன மேடை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையுடன் செய்து கொள்ளப்பட்ட அஞ்சு மில்லியன் ரூபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் அவர்கள் ஒப்பந்த வேலை செய்வதற்காக பிரதேச சபை எங்களுடைய நிர்வாகத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பிரதேச சபை இதை டெண்டர் ஹோல் பண்ணி அதன் அடிப்படையிலே வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலைமைகளே அந்த வேலை திட்டத்துக்கான ஆரம்ப அத்திவாரம் போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்குகின்ற போது பல மன மனித எச்சங்கள் காணப்படுகின்றன அதுவும் குறிப்பாக தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அறுநூறு நானூறுக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய இளைஞர் விபதிகளை பாலியல் வலுவிழப்புக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான தெரிவரத்ன ராஜபக்சே என்ற சிப்பா இவ் வாக்கு மூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம் ஏன்னா நாங்கள் அரியாலை பகுதியைச் மக்கள் அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகள் செம்மணி பாடுகொலையிலும் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம் அதன் அடிப்படையிலே பிரதேச சபை எங்களுக்கு அறிவித்திருந்தது நாளை பிரதேச சபை இதற்கான போலீஸ் முறைப்பாடை கொடுக்க நானும் இதற்கான முறைப்பாடை போலீஸில் வழங்க இருக்கின்றேன் அதன் அடிப்படையில் இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இதற்கான தீர்வை வெட்டுவதற்கான முயற்சியை நாங்கள் ஈடுபடுவோம் என நினைக்கிறேன்